திருச்சிற்றம்பலம். தேனிதழி வைத்த முடி மறைத்து மாட நகரெங்கும் சித்தராய் யாடி அருளி சீர்போற்றி. இப்போ நம்ம பார்க்குறது 20வது TIRUVILAIYAADAL, எல்லாம் வல்ல சித்தரான படலம். ஒரு நேரத்தில் சோமசுந்தர கடவுள் Madurai மாநகரில் இருக்கிற எல்லாருக்கும் இம்மை பயன் மறுமை பயன் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு திருவுள்ளம் கொண்டார். ஒரு சித்த வடிவம் கொண்டு Madurai க்கு வந்தார். வந்து நகரத்தில் ஒரு புறத்தில் தங்கிட்டார். அங்கே மக்கள்லாம் கூடுனாங்க. உடனே டக்குன்னு அங்கேருந்து மாயமாக மறைஞ்சு வேற ஒரு இன்னொரு இடத்துல தோன்றுவார். அங்கேயும் போய் மக்கள் எல்லாம் திரும்பி அங்கே கூடுவாங்க. அவங்க எல்லாருக்கும் பல பல அற்புதங்கள்லாம் செஞ்சு காமிச்சார். தூரத்தில் இருந்த பொருள்கள் எல்லாத்தையும் பக்கத்தில் இழுத்து கொண்டு வந்து காமிச்சார். பக்கத்தில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் தூரத்தில் செலுத்தி காட்டினார். கிழவர்கள் எல்லாரையும் குழந்தைகளாக்குனார். குழந்தைகள் எல்லாரையும் கிழவராக்குனார். ஆணை பெண்ணாக மாற்றினார், பெண்ணை ஆணாக மாற்றினார். மலடிகளுக்கெல்லாம் மகப்பேறு செய்ய கொடுத்தார். கூன், குருடு, செவிடு, நொண்டி இவங்களுக்கு எல்லாருக்குமே சரியாக்குனார். 4 உலோகங்களையும் தங்கமாக்குனார். பணக்காரங்க வீட்டில் இருந்த செல்வத்தை எல்லாம் அப்படியே கொண்டு வந்து ஏழைகளுக்கு கொடுத்தாரு. காஞ்சி போன மரங்கள் எல்லாத்துலேயும் பழங்கள்லாம் நிறைய வருமாறு செஞ்சார். வைகை நதியை வெள்ளமாக வரவழைச்சார். உப்பு தண்ணியாக இருந்ததெல்லாம் நல்ல தண்ணியாக மாற்றி காமிச்சார். தன் கையில் இருந்த மாத்திரை கோலை ஆகாயத்தில் விட்டு அது மேலே ஏறி இருந்து பல ஜாலங்களை செய்தார். மேகங்களை எல்லாம் கையில் எடுத்து புழிஞ்சி மழை பெய்ய வச்சார். பகலில் காண்ற பொருட்கள் எல்லாம் இரவில் காண வச்சார். இரவில் காண்ற பொருள் எல்லாம் பகலில் காண வச்சார். எல்லாரையும் ஒரு ஆட்டம் காட்டினார். தொண்டு கிழவர்கள் எல்லாம் அந்த மந்திரக்கோலை தடவி அவர்களை காளையாக மாற்றினார். அதே மாதிரி வயதான கிழவிகளை எல்லாம் கூட தடவி குமரிகளாக மாற்றினார். எழுத்துற வாசனையே இல்லாதவங்களுக்கு நாக்கில் திருநீறு தூவி அவங்கள பெரிய கல்விமானாக்குனார். அரசன் தோட்டத்தில் இருந்த பல மரங்களை எல்லாம் ஒன்றை ஒன்றாக மாற்றினார். இது போன்ற எல்லா அளவில்லாத மாய வித்தைகள் எல்லாம் சேர்ந்து TIRUVILAIYAADAL செஞ்சுக்கிட்டு இருந்தார். இதை பார்த்த மக்கள் எல்லாம், அரசர் வேலைக்காரர்கள் எல்லாம் தன்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு இவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் அரசர்கிட்ட போய் அவர் வந்து அந்த சித்தரை சபைக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அமைச்சர்களும் எல்லாமே வந்து சித்தர்கிட்ட போய் அரசனோட விருப்பத்தை தெரிவித்தார். விருப்பத்தை தெரிவித்த உடனே SITHAR சொன்னார், அரசனால் ஆக வேண்டியது எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார். இதை கேட்டுட்டு அமைச்சரெல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. அரசனுக்கு மனசுலேயே ஒரு கவலையாக இருந்தது. அரசனுக்கு சொல்ல அவனும் எல்லாவற்றையும் வெறுத்து துறவிகளுக்கும் அரசனால் என்ன தேவைப்படும் என்று எண்ணி யோசனை பண்ணார். திகைத்தவரை காக்கும் திருமதுரை சொக்கலிங்கர் சகத்திலெல்லாம் வல்ல SITHAR தாமானார் அம்மானை, சகத்துக்கெல்லாம் வல்ல SITHAR தாமானார் ஆமாகில் மகத்துவமோ கங்கையை வைத்த சுமப்புவதம்மானை, வைப்பார் களி சுமைக்கும் வல்லவரென்ற மானே. திருச்சிற்றம்பலம்.